ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் கொங்கம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளதுங்க. இந்த வீடு நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வுட் ஒர்க் வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூம் இருக்குங்க. மூணுமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. பூஜா ரூம் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் மூணுமே உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமே இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.